ஒரு முஃமினுக்கு நிம்மதியாக வாழ்வதை விட கவலையில் வாழ்வது மிக விருப்பமானது. இந்த பூமியில் பிரச்சனைகளோடு சோதனைகளோடு வாழ்வது ஒரு முஃமினுக்கு மிக விருப்பமானது. ஏன்? மகிழ்ச்சியான நிலைமையில் தன்னுடைய ரப்போடு அவன் தொடர்பு படுத்துவதை விட கவலையில் ஒரு மனிதன் அல்லாஹோடு அதிகமாக தொடர்பில் இருப்பான். அப்படியா இல்லையா? அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பதற்குரிய காரணத்தை சொல்லும் பொழுது இரண்டை சொல்கிறான். லஅல்லஹும் யர்ஜிஊன், லஅல்லஹும் யததர்ரஊன். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே திரும்பி வருவார்கள், அல்லாஹ்விடத்திலே பணிந்தவர்களாக தங்களை ஒப்படைப்பார்கள். அல்லாஹுவை தவிர வேறு யாரும் எனக்கு இல்லை என்ற நிலைமையில் வந்து நிற்பான் அவன் சோதனையில். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, இறுதியாக இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எவ்வளவுதான் இன்பத்தையும் துன்பத்தையும் தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டே இருந்தாலும், இந்த வாழ்வின் முறைகளை எல்லாம் ஒரு முஃமின் கடைபிடித்தாலும், உண்மையான மகிழ்ச்சியை, உண்மையான வெற்றியை, உண்மையான சந்தோஷத்தை ஒரு முஃமின் அடையவே முடியாது இந்த துன்யாவில். உண்மையான மகிழ்ச்சி எது? உண்மையான ஆனந்தம் எது? நிம்மதியோடு வசிக்க வேண்டிய இடம் எது? அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேட்டார், ஒரு அல்லாஹுடைய அடியான் எப்போது மகிழ்ச்சியை அனுபவிப்பான், வாழ்க்கையில் எப்போது ராஹத்தோடு இருப்பான்? அஹ்மத் பின் ஹம்பல் சொன்னார்கள், எப்போது அவனுடைய பாதத்தை சொர்க்கத்தில் எடுத்து வைக்கிறானோ அப்போதுதான். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்தில் எப்போது அவனுடைய பாதத்தை எடுத்து வைக்கிறானோ அப்போதுதான். அதுதான் மகிழ்ச்சி. அல்லாஹ் படைத்த அந்த உலகத்தில் தான் நிம்மதியோடு வாழ முடியும். இந்த உலகத்தில் பிரச்சனைகள் கவலைகளோடு தான் வாழ்க்கை இருக்கும், மாற்ற முடியாது. அந்த வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவது ஈமானை கொண்டு, அதுதான் அவனுடைய பார்வை. ஆனால் மறுமையில் தான், சொர்க்கத்தில் தான் அவனால் நிம்மதியோடு வாழ முடியும். அது என்ன நிம்மதி சொர்க்கத்தில்? சொர்க்கத்தில் நிம்மதி என்ன? சொர்க்கத்தில் நிம்மதி என்ன? ஹூர் பெண்களோடு வாழ்வதா? சொர்க்கத்தில் நிம்மதி என்ன? மாட மாளிகைகளில் வசிப்பதா? தேனாற்றில், பாலாற்றில், மது ஆற்றில் அருந்துவதா? இந்த பூமியை விட 10 மடங்கு பெரிய உலகத்தில் வாழ்வது சொர்க்கத்தில் மகிழ்ச்சியா?
எது மகிழ்ச்சி சொர்க்கத்தில்? ஹல் ரதீதும், ஹல் ரதீதும். மறுமையில் அல்லாஹ் சொர்க்கவாதிகளை அழைப்பான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் எம்மையாக்கட்டும். இந்த வார்த்தையை அல்லாஹ் அவன் கூறும்போது செவியேற்கக்கூடிய மக்கள் திருப்தி கொண்டீர்களா? அப்போது அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், எப்படி யா அல்லாஹ் நாங்கள் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத, உன் படைப்பில் யாருக்கும் கொடுக்காத ஒன்றை அல்லவா எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிறாய். எப்படி யா அல்லாஹ் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கட்டுமா? இதைவிட சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மாட மாளிகைகளை விட, ஹூர் பெண்ணை விட, உங்களுக்கு வேலை பார்ப்பதற்காக அல்லாஹ் கொடுத்த அந்த சிறுவர்களை விட, நீங்கள் அனுபவிக்கின்ற இந்த சுகபோகமான வாழ்க்கையை விட, நோய் இல்லாத, மரணம் இல்லாத, வயோதிகம் இல்லாத, கவலை இல்லாத இந்த வாழ்க்கையை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு கொடுக்கட்டுமா? அப்போதும் இந்த மனிதனுடைய அறிவுக்கு பொருந்தாத அவன் கேட்பான், வஅய்யு ஷைஇன் அஃதலு மின் தாலிக். யா அல்லாஹ், இதை விட என்ன இருக்க முடியும்? நீ கொடுக்கவா என்று கேட்கிறாயே, இதை விட என்ன இருக்க முடியும்? அல்லாஹ் சொல்லுவான், உஹில்ல அலைக்கும் ரித்வானி ஃபலா அஸ்கத்து அலைக்கும் பஅதஹு அபதா. என் பொருத்தத்தை உனக்கு நான் ஹலாலாக்குகிறேன், இதற்கு மேல் உன் மீது நான் கோபப்பட மாட்டேன். இது மட்டுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன்னொரு ஹதீஸில், அல்லாஹ் கேட்பான், சொர்க்கவாதிகளே, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததில் இருந்து மேலும் அல்லாஹ் அதிகரிக்கட்டுமா? அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், எங்களுடைய முகத்தை நீ மென்மையாக்கவில்லையா? எங்களை நீ சொர்க்கத்திலே நுழைவிக்கவில்லையா? நரகத்திலிருந்து பாதுகாக்கவில்லையா? இதைவிட என்னையா அல்லாஹ் அதிகரிக்கப் போகிறாய்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கேள்வியை கேட்டுவிட்டு, சொர்க்கவாதிகளுடைய இந்த பதிலை அல்லாஹ் கேட்டுவிட்டு, அல்லாஹ் ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், தனக்கும் அடியார்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த திரையை அல்லாஹ் அகற்றுவான். அடியார்கள் நாளை மறுமையில் அந்த ரப்பை இந்த இரண்டு கண்களால் பார்ப்பார்கள். யாருக்காக இந்த பூமியில் சுஜூது செய்தானோ, யாரை அல்லாஹு அக்பர் என்று அழைத்தானோ, யாருக்காக பகல் இரவு என்று பார்க்காமல் ஓடி ஓடி உழைத்தானோ, யாருக்காக வரக்கூடிய சோதனைகளை எல்லாம் பொறுமையோடு சகித்துக் கொண்டானோ, எதை அடைவதற்காக ஒட்டுமொத்த வாழ்வையும் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்தானோ, அவனுக்கு அந்த திரை அகற்றப்பட்டு அல்லாஹுவை பார்ப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை முடிக்கும் பொழுது சொன்னார்கள், ஃபமா உஅது ஷைஅன் அஹப்ப இலைஹிம், அவனுக்கு கொடுக்கப்பட்டதில் எதுவும் அவனுக்கு நேசத்திற்குரியதாக இருக்காது அல்லாஹுவை அவன் பார்ப்பதை தவிர. ஹூர் பெண்களை விட, சொர்க்கத்துடைய மாட மாளிகைகளை விட, சொர்க்கத்திலே கிடைக்கக்கூடிய சுகபோகமான வாழ்க்கையை விட எதுவும் அவர்களுக்கு பெரிது கிடையாது அல்லாஹுவை தங்களுடைய கண்களால் பார்ப்பதை தவிர. இதற்காக வாழ்ந்தார்கள் நபி தோழர்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள், எது இருந்தாலும் எது இல்லை என்றாலும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. நீங்கள் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் முஃமினாக மாறாமல் முடியாது. முஃமினாக மாறினால்தான் இந்த பூமியில் நிம்மதியோடு வாழ முடியும். ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய, முஃமினான நிலையில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த பூமியிலும் மறுமையிலும் அல்லாஹ் சிறந்த வாழ்வை ஏற்படுத்துவான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஈமான் இதுதான் மகிழ்ச்சி. அல்லாஹ்வுடைய நினைவு அதுதான் மகிழ்ச்சி. குர்ஆன் சுன்னா அதுதான் மகிழ்ச்சி. அல்லாஹ் அழைக்கிறான், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் பதிலளியுங்கள். அவர்கள் உங்களை அழைத்தால் உங்களை உயிர்ப்பிப்பதற்காக, எந்த உயிரை கொடுப்பதற்காக, உங்கள் ரூஹிற்கு ஈமானை தருவதற்காக, உங்கள் ரூஹுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக குர்ஆனும் சுன்னாவும் அழைத்தால் பதிலளியுங்கள். அதுதான் மகிழ்ச்சி. அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஈமானின் காரணமாக நாங்கள் அடைந்த மகிழ்ச்சியை காபிர்களாக வாழக்கூடிய அரசர்கள் அறிந்தால் அவர்கள் எம் மீது படையெடுத்து இந்த மகிழ்ச்சியை பிடுங்குவதற்காக வருவார்கள் என்று. அல்லாஹு அக்பர். என்ன வார்த்தை! இந்த ஈமானின் காரணமாக அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த மகிழ்ச்சியை காபிர் அரசர்கள் அறிந்தால் அவர்கள் படையெடுத்து வருவார்கள் எம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈமானை கைப்பற்றுவதற்காக. ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, உமருல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறைக்கு வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மேலாடை இல்லாமல் படுத்திருக்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் உமர் அவர்கள் வந்தவுடன் எழுந்து நிற்கிறார்கள், எழுந்து உட்காருகிறார்கள். உமர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய முதுகை பார்க்கிறார்கள். படுத்திருந்த அந்த பேரித்த மரத்துடைய ஓலைகளுடைய அடையாள சுவடுகள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முதுகின் வெளியே தெரிகிறது. கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் உமர் அவர்கள். அல்லாஹ்வுடைய ரசூலே, ரோம் பாரசீக அரசர்கள் எல்லாம் அவரவர்களின் நிலைமையில் வாழும் பொழுது எங்களுடைய தலைவர் அல்லாஹ்வுடைய ஹபீப் அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த பூமியில் இவ்வளவு கஷ்டத்தோடு வாழ்வதா? எதுவும் கிடையாது ரசூலுல்லாஹ்ட்ட, எதுவும் கிடையாது. 3 நாள் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய வீட்டில் அடுப்பரிக்கப்படுவது கிடையாது. 2 மாதம் பேரித்தம்பழமும் தண்ணீரும் தான் அவர்களுடைய சாப்பாடு. அல்லாஹ் எம்மளை ஒருவேளை பசியாக்கியிருப்பானா சாப்பாடு இல்லாம? 5000 இந்த நாட்டுடைய காசுக்கு சம்பளம் வாங்கிட்டு இருந்தவருக்கு ஒரு 2000 திருகம் சம்பளம் குறைஞ்சுன்னா அன்னைக்கு ஃபஜ்ரும் கிடையாது. அன்னைக்கு அந்த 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 சம்பளம் உயர்ற வரைக்கும் அவருக்கு அல்லாஹ்வுடைய தொடர்பே கிடையாது. வாழ்க்கையை வெறுத்துருவாரு. 3 நாள் 40 நாட்கள் சாப்பாடு கிடையாது, படுப்பதற்கு நிம்மதியான இடம் கிடையாது. ஆனால் ரசூலுல்லாஹ் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். உமரை பார்த்து கேட்டார்கள், யா உமர், அமா தர்தா யா உமர் அன் தகூன லஹுமுத் துன்யா வலனல் ஆகிரா. உமரே, நீ பொருந்திக் கொள்ளவில்லையா எமக்காக மறுமையும் அவர்களுக்காக இந்த உலகமும் இருப்பதை? அல்லாஹ் அக்பர். அவர்களுக்கு இந்த துன்யால அனுபவிக்கக்கூடிய கஷ்டம் எல்லாம் கஷ்டமே கிடையாது. அவங்களுக்கு தேவை சொர்க்கம். அதுக்காக எதை இழக்கணுமோ இழப்பாங்க, எது கிடைக்குதோ வாங்கிப்பாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய கலீஃபா, உலகம் அவர்களுடைய பாதத்தில் கொண்டு வந்து வைக்கப்பட்டது. ஆனால் அவருடைய ஆடை, அவருடைய தோற்றம் ஏழ்மையிலும் ஏழ்மை. உமர் அவர்களுடைய வம்சாவளியில் வந்த மிகப்பெரிய கலீஃபா, 4 கலீஃபாக்களுக்கு பிறகு அந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் கவலைப்படுவார் வாழ்க்கையில், அடிக்கடி அழுவார். அவருடைய மனைவி சொல்லுவார்கள், ஃபாத்திமா, என்னுடைய கணவர் தொழுகையில் நிற்கும் பொழுது குர்ஆனுடைய எந்த சூரா ஓதப்பட்டாலும் நான் தாங்கிக் கொள்ளுவேன். ஆனால் ஒரு சூரா இருக்கிறது, அந்த சூராவுடைய ஒரு வரி வந்தால் அந்த சூராவுடைய ஒரு வரி வந்தால், அந்த வரியை அவர் தொட்டுவிட்டால் அதற்கு மேல் அவரால் செல்ல முடியாது. அந்த வரியை அவர் ஓதிவிடக் கூடாது என்று நான் பயப்படுவேன். ஏன்? அவர் அதை ஓதினால் மறுநாள் காலையில் எங்களுக்கு ஒரு ஹலீஃபாவும் எனக்கு ஒரு கணவரும் இருப்பாரோ என்று எனக்கு தெரியாது. என்ன சொல்ல வருகிறார்கள்? அந்த கவலையிலேயே அவருடைய வாழ்வு முடிந்துவிடும் என்ற ஒரு பயம் எங்களுக்கு உண்டு. என்ன வரி தெரியுமா? பெரிய குர்ஆனுடைய சூறாக்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்தை கொடுக்கக்கூடிய வரிகள் எல்லாம் அல்ல அது. பெரிய ஆக்ரோஷமான பயான்கள் எல்லாம் அல்ல அது. நரகத்துடைய தண்டனைகளை பற்றி விவரிக்கக்கூடிய சூறாக்கள் எல்லாம் அல்லாது. ஒரே ஒரு வரிதான், ஃபரீகுன் ஃபில் ஜன்னah வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர். அவ்வளவுதான். ஃபரீகுன் ஃபில் ஜன்னah வ ஃபரீகுன் ஃபிஸ் ஸஈர். ஒரு கூட்டம் சொர்க்கத்திலே இருக்கும், இன்னொரு கூட்டம் நரகத்திலே இருக்கும், அவ்வளவுதான். இந்த வரியை குர்ஆனிலே அவர் கடந்தால் அவரால் கடக்க முடியாது. என்ன இல்ல உமர் இப்னு அப்துல் அசீஸ். ஆனால் அவர்களுடைய நோக்கம், அவர்களுடைய பார்வை, அவர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய கவலை, அவர்களுடைய துக்கம், அவர்களுடைய அழுகை, இந்த உலகத்தில் எது இருந்தாலும் இல்லைனாலும் கிடையாது. அவர்கள் கவலைப்படுவது, அவர்கள் மகிழ்ச்சி அடைவது என்ற ஒரு நிலைமை வந்தால் சொர்க்கத்தை குறித்த நற்செய்தி, நரகத்தை குறித்த கவலை. கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படி வாழ்வை அமைத்துக் கொண்டால் மட்டும்தான், இந்த முஃமின்களாக வாழ்ந்தால் மட்டும்தான், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கவலை வரும் பொழுது அவருக்கு இன்பங்களுக்கு இன்பத்தை தேடி எப்படி பயணிப்பது என்று அவருக்கு தெரியும். அந்த துன்பத்தோடு இன்பமும் சேர்ந்து இருக்கும் என்பதை அறிந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கையோடு அவர் பயணிப்பார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட வாழ்வை எமக்கு தருவானாக. அல்லாஹ்விற்காக வாழ்ந்து அவன் தரக்கூடியவற்றை அல்லாஹ் அவன் தரக்கூடியவற்றை இந்த பூமியில் பொருந்திக் கொண்டு இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு, அல்லாஹும் என் மீது பொருத்தத்தோடு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த பூமியை விட்டு பிரிவதற்கு அல்லாஹ் எமக்கு வாய்ப்பை தருவானாக.